இந்த மாதம் பதினேழாம் தேதி அன்று
என்ன பேசாதீங்க.
மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தருமபுரி மாவட்டத்துக்கு வருகின்றார் வருகை தர இருக்கிறார்கள். பதினாறாம் தேதி வந்து மாலை இரவு வந்து பதினாறு பதினேழு காலை இந்த நிகழ்ச்சி அரசு சார்பாக நலத்திட்டங்கள் வழங்குகின்ற நிகழ்ச்சி இங்கே தருமபுரியில் நடைபெற இருக்கின்றது. கிட்டத்தட்ட எண்ணூற்றி எழுபத்தி ஒரு பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுகின்ற விழாவும், முடிந்த பணிகள் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு முடிந்த பணிகளை திறக்கின்ற முடிவுற்ற பணிகளை திறந்து வைக்கவும், அது கிட்டத்தட்ட எழுபத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒம்பது பயனாளிகளுக்கு நலத்திட்டங்களை வழங்கவும், கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு கோடி மதிப்பீட்டில் அரசு நலத்திட்டங்கள் இந்த மாவட்டத்தில் மக்கள் பயன்பெறுகின்ற வகையில், இந்த திட்டங்கள் மூலமாக பயன்பெறுகிற வகையில் இந்த நிகழ்ச்சி தருமபுரியில் தடங்கத்தில் நடைபெற இருக்கின்றது.
ஐயா அப்புறம்
அது சம்பந்தமாக இந்த இந்த இடத்திற்கு வந்து பார்வையிட வந்திருக்கின்றோம்.
ஐயா இப்போது அன்புமணி இன்னைக்கு பதவி ஏற்றிருக்காரு.
நாங்கள் வந்து அரசு இந்த மக்களுக்கு மக்கள் மத்தியில் இருக்க மக்களுக்காக தருமபுரி மாவட்டத்துடைய மக்களுக்கு நலத்திட்டங்களை துவக்குவதற்கு இது இது மூன்றாவது நான்காவது எத்தனாவது ஐந்து முறை முதலமைச்சர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இது நான்கு முறை இல்லை, மூன்று ஐந்து முறை. அதற்கு முக்கியமான ஒரு என்னவென்றால் மகளிர் குழுக்களுக்கு இந்த கலைஞர் அவர்கள் எழுப எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மகளிர் குழுக்களுக்கு துவக்கத்தை இங்கே ஆரம்பித்தார்கள். அவர் பெற்ற பிள்ளை முதலமைச்சர் அவர்கள் இந்த மாவட்டத்தில் கலை கலைஞர் என்ன பணம் கொடுத்தாங்க?
ம், உரிமை.
உரிமைத்தொகை விண்ணப்பம். இதை உங்கள் வாயால் வர வைக்க தான் போகிறாங்க.
ஓகே சார்.
கலைஞர் உரிமைத்தொகை துவக்குகின்ற நிகழ்ச்சி, அந்த விண்ணப்பத்தை வழங்குகின்ற நிகழ்ச்சி இந்த மாவட்டத்தை வருகை தந்து துவக்கி வைத்தார்கள். இப்பொழுது இந்த திட்டங்களை கிட்டத்தட்ட முடிவுற்ற பணிகள் கிட்டத்தட்ட எழுபத்தி மூவாயிரம் மக்கள் பயன்பெறுகின்ற பணிகள் இந்த மாவட்டத்திற்கு வருகை தந்து செய்கின்றார்கள். இது ஐந்தாவது முறையாக அரசு நலத்திட்ட விழா. இதை சொல்வதை செய்ய செய்யக்கின்ற அரசாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இங்கே வருகை தந்து மக்கள் பயன்பெறுகின்ற அளவுக்கு இந்த தினம் நாட்டு மக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் இரண்டாவது பேசியதுல இருக்காங்க. இந்த இது.
இரண்டாவது பேஸ் வந்து இன்னும் பா எல்லாம் ஃபார்மேட்லாம் முடிஞ்சிச்சு. அதன் பார் ஜப்பான் அந்த நிதி உதவி வழங்குகின்ற வங்கியாளர்கள் வந்து பார்வையிட்டு அதனுடைய சென்றிருக்கிறார்கள். வெகு விரைவில் அதற்குரிய பணிகள் துவங்கப்பட இருக்கிறது.
ஐயா சிப்காட்
சார், காவிரி ஆற்றின் குறுக்கே இந்த பாலம்.
சிப்காட்டையும் சிப்காட் பணிகள் இப்போது முடிவுற்று அதனுடைய அடிப்படை பணிகள் முடிவுற்று அந்த நிகழ்ச்சியும் இப்போ இந்த இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். சிப்காட்டு பணிகள் துவக்கத்தை துவக்கத்தை அறிவிக்கின்ற வகையில் இந்த பயண இங்கே அந்த சிப்காட்டும் உத்தரவும் வழங்கப்பட இருக்கின்றது.
இந்த ரயில்வே மேம்பாலம் அது
ரயில்வே மேம்பா மேம்பாலம் நீங்கள் நாள் நீண்ட நாள் கோரிக்கை உங்கள் முன்பாக அதுக்கும் இங்கே அறிவித்தார்கள். இந்த மாவட்டத்தை இங்கே வருகை தந்து இந்த மண்ணில் தருமபுரி மாவட்ட மண்ணில் அறிவித்தார்கள். அதுவும் இப்போது அதுக்கு அடிக்கல் நாட்டுகின்ற பணியும் இந்த நிகழ்ச்சியில் நடைபெற இருக்கிறது.
சார், காவிரி திட்டம்
புதிய பேருந்து நிலையம் என்ன கண்டிஷனில் இருக்கு?
ஆ ஆ அது என்ன ஆச்சுன்னு பார்த்து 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 நீங்களா நீங்களாச்சு பாருங்கள்.
புதிய பேருந்து நிலையம் என்ன எப்போ?
சார், காவிரி ஆற்றின் குறுக்கே வந்து பாலம் கட்டுறதுக்கு இரநூத்தொம்பது கோடி அறிவிப்பு வெளியானது சார்.
அதுவும் வந்து அந்த அந்த எழுநூற்றி அறிவித்தார்கள். அந்த அந்த என்னது
ஏமனூர் ஒட்டனூர்.
ஐயா, ஒட்டனூர் ஒட்டனூர் சார்.
கோட்டையூர் எண்ணூறு எண்ணூறு ஒட்டனூர் கோட்டையூர் அதில் பரிசாத்த பணிகள் அது பணிகள் அதுக்கு ஆய்வு நடந்து கொண்டு, ஏனென்றால் கிட்டத்தட்ட கிலோமீட்டர் கணக்கில் அந்த சாயில் டெஸ்ட்டு அதை இப்போ எஸ்டிமேட் அது இப்போ முதற்கட்ட பணிகள் அதுக்கு அறிவிப்புக்கு முன்பாக அந்த முதற்கட்ட பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது.
ஒட்டனூர்.